கடகராசி அன்பர்களே இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது முதலில் வேலை தொழில் வியாபாரம் பற்றி பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்த அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் தனக்கு பதினோராம் இடமான எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார் அப்போ எட்டாம் இடம் என்பது என்ன ஒரு வலி வேதனை துக்கம் துயரத்தை கொடுக்கக்கூடிய இடம் என்று சொன்னாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமும் அந்த எட்டாம் இடம்தான் சரி இந்த கடகராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது செவ்வாய் பகவான் தான் அவர் எட்டில் போய் போது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் திடீர் யோகத்தை தரக்கூடிய அமைப்பு அப்போது ஒரு இன்டர்வியூ அட்டென்ட் பண்ணி காத்து கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு மூணு இடத்துல அட்டன் பண்ணியிருப்பீங்க ஒரு விடை கொடுக்காமல் இருக்கும் ஆனால் திடீர் என்று அந்த வேலை உங்களுக்கு கிடைக்க பெறும் ஸோ அந்த நிகழ்வு இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்க இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம் அதே சமயத்தில் எட்டாம் இடத்துல சனி பகவானும் இந்த செவ்வாயும் இணைகிறது அப்போ சனி என்பது தொழில்காரகன் அந்த செவ்வாய் என்பது பத்துக்குரியவன் அப்படின்னு எடுத்துட்டாலும் அவர் எட்டில் இருக்கிறதுனால சில அழுத்தம் ப்ரெஷர்களை உங்களுக்கு கொடுக்க செய்யும் ஒரு சிலருக்கு இந்த சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இருக்க செய்யும் அல்லது ஒரு நல்ல வேலை பழு அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை உருவாக்கும் அழுத்தம் ப்ரெஷரோடு வேலை செய்யக்கூடிய தன்மை இருக்கும் ஆனால் அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு மட்டும் வேலையை விட்டுவிடக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்து அதே வேலை போகுதுன்னா ஓகே பட் நீங்களாகவே ஒரு டென்ஷன் ஆகி பிரெஷர் ஆகி இந்த வேலை வேண்டாம் அப்படின்னு எழுதி கொடுக்கறது மட்டும் தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அதே சமயத்தில் தொழில் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவர்களுக்கும் அதாவது சொந்த தொழில் இருப்பவர்களுக்கும் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் பணம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு டீல் பண்ணணும் அல்லது ஒரு தொழிலை அபிவிருத்தி பண்ணணும் அல்லது ஒரு புதிதாக இந்த காலகட்டத்தில் நான் ஒரு சொந்த தொழிலை ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிற எண்ணத்தில் இருப்பவர்கள் கொஞ்சம் ஒரு ஈக்கு வச்சு அந்த கொடுப்பினை இரு செய்யணும் ஞாபகத்தில் ஞ்சு மூன்றாம் நபர்களை நம்பி எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபடக்கூடாதுங்கிறத இந்த கடகராசி என்பர்கள் நினைவில் வைத்துக் கொள்ளணும் இன்னும் ஒன்றரை வருடங்களுக்கு அப்படின்னு ஞாபகத்தில் இருக்குங்க சரி பத்தாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால பத்தில் குரு இருந்தால் ஒரு மாற்றத்தை தரும் அல்லவா அப்போ அது எந்த மாற்றம் வந்தாலும் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்வது இந்த காலகட்டம் சிறப்பு அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் இந்த கடகராசி என்பர்கள் ஒன்பதாம் இடத்துல ராகுவும் சூரியனும் புதன் இந்த மூன்று கிரகங்கள் அந்த ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் இருக்கிறதுனால தந்தையின் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல அனுகூல மேன்மைகள் தரக்கூடிய அம்சம்தான் ஒரு சிலர் அரசாங்க வேலையில் இருப்பவர்களுக்கு திடீர் இடமாற்றங்கள் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அல்லது பார்க்காத சமயத்தில் ஒரு இடமாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர் ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும் அதாவது என்ன சொல்ல வர அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும் அலைச்சல் திருச்சல்களையும் கொடுக்கும் டென்ஷன் ப்ரெஷரையும் உங்களுக்கு ஏற்படுத்தும் அதாவது என்னென்னா மனது ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு வழியை சந்திக்கும் ஒன்று தனம் சார்ந்த விஷயமாக அல்லது குடும்ப ரீதியாக அல்லது தொழில் ரீதியாக ஏதாவது ஒரு உங்களுக்கு ஒரு மன உளைச்சலை கொடுத்து கொண்டு இருக்கும் தான் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க எந்த ஒரு புதிய விஷயங்கள் செய்யும் போது ஒரு இக்கு வச்சு செய்யுங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க சரி ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார் தனம் கிடைக்குமா தனம் கிடைக்கும் பொருளாதாரம் கிடைக்கும் பொருளாதார அபிவிருத்தி ஏற்படுத்தும் விரிவுபடுத்த கூடிய தன்மை புதிய ஒப்பந்தங்கள் இதெல்லாமே உங்களுக்கு இருக்கும் ஆனால் அந்த சனி ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு அல்லவா அப்போ பணம் கையாளுகின்ற விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும் ஸோ இப்போ போய் முன்பின் தெரியாத நபர்கள் இந்த மாதிரி விரிவுப்படுத்துகிற அது பண்ணுறாங்கன்னா கூடாது அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க அதே சமயத்தில் அந்த சனி ரெண்டாம் இடத்தை பார்த்து அந்த ரெண்டாம் இடத்தை கெடுப்பாருங்கிறதுனால குடும்பம் சார்ந்த விஷயத்தில் கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் விட்டு கொடுத்து செல்வதும் அனுசரணையாக செல்வதும் அதாவது ஒரு ஈகோ கிளாஸ் இது வராமல் பார்த்து கொள்வதும் நன்று உங்களுடைய குடும்ப விஷயத்திலே மற்றவர்களுடைய குறுக்கீடு வராமல் பார்த்து கொள்வதும் சிறப்பு கேது மூன்றாம் இடத்தில் இருக்கார் உபஜயஸ்தானத்தில் இருப்பது சிறப்பு கேது வந்து அறிவு ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அங்கே இருக்கிறதுனால இது சரி தப்புங்கிறது உங்கள் உள் உணர்வு சொல்லும் இது செய்தால் சரி இது செய்தால் தப்புங்கிறது உங்களுடைய உள் உணர்வு சொல்லும் ஸோ அதன்படி செய்து கொள்வது நடந்து கொள்வது உங்களுக்கு உத்தமத்தை ஏற்படுத்தும் அதே சமயத்தில் நான்காம் இடத்தை அந்த குரு பகவான் பார்க்கிறார் பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடியவர் பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா அப்போ சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு க்கள் உங்களுக்கு அமையும் அதாவது ஒரு விட வீடு வாங்குறது இடம் வாங்குறது வாகனங்களை மாற்றிக்கொள்வது இதெல்லாமே கரெக்டு அப்போ வீடு இடம் வாங்கும் போது மட்டும் டாக்குமெண்ட் பர்ஃபெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் ஞாபகத்தில் புதன் அந்த இடத்துல இடத்தில் நீசமாக இருக்கின்ற காரணத்தால் அது பனிரெண்டாம் அதிபதியாக இருக்கின்ற காரணத்தால் அந்த டாக்குமெண்ட் பர்ஃபெக்டாக இருக்கணும் இல்லைன்னா எதையாவது வாங்கி எதையாவது ஒரு சிக்கலை வச்சு அதில் ஒரு தொந்தரவு கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கி உண்டாக்கிவிடும் சோ அப்போ அந்த விஷயத்தில் கவனம் எச்சரிக்கையாக இருக்கணும் ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் ஏதாவது சொத்து பிரச்சனை பாக பிரச்சனை இந்த மாதிரியான இதுக்கு இந்த மாதம் போகாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறதையும் குழந்தைகளினுடைய நலனில் கொஞ்சம் அக்கறை காமித்து கொள்வது எடுத்துக்கொள்வது உங்களுக்கு சிறப்பு அன்பையும் பாசத்தையும் குழந்தைகள் மேலே கொடுங்க அப்படிங்கிறது தான் ஏன்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஒரு தொந்தரவு உங்கள் பேச்சை கேட்காமல் இருப்பது உங்களுக்கு புரிய தெரியாத மாதிரி எதையாவது செய்வது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடிய தன்மை அதனால அன்பையும் பாசத்தையும் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கட்டுப்படுவார்கள் அப்படிங்கிறதையும் புரிந்து கொள்ளுங்கள் ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்த்து ஆறாம் இடத்தை வலுப்படுத்துகின்ற காரணத்தால் கடனை வளர்க்கும் ஏன்னா ஆறாம் இடத்தை சுபகிரகம் பார்க்குது அப்போ அந்த ஆறாம் இடத்தை வலுப்படுத்தும் அப்போ ஆறாம் இடம் என்பது கடன் அப்போ கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகாமல் பார்த்து கொள்வது சிறப்பு அப்போ கடன் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் எதிர்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதிர்ப்புகள் இருந்தால் அதை விட்டு நீங்கள் விலகிச் செல்வது உங்களுக்கு உத்தமத்தை ஏற்படுத்தும் இல்லைனா மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும் எதிர்ப்புக்கு போராடி வெற்றி பெறுவீர்கள் இல்லைன்னு நான் சொல்ல ஆனால் ஏற்கனவே உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் ஸ்ட்ரெஸ்ஸு கொடுத்துட்ருக்கோம் ஸோ எதிர்ப்புகள் வந்தால் அதை விட்டு விலகிச் செல்வது உத்தமம் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் திருமணம் ஆனவர்கள் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதும் அல்லது கூட்டு தொழிலில் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்தில் கணக்கு வழக்கங்களை சரியாக பார்த்து கொள்வதும் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் என்ன சார் எல்லாமே கொஞ்சம் நெகட்டிவாக சொல்லுகிறீர்களே அப்படின்னா அப்படி கிடையாது இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு மன உளைச்சலை கொடுத்து கொண்டிருக்கும் அப்போ நூற்றுல ஒரு எண்பது பர்சன்ட் கடகராசி என்பர்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒண்ணு குடும்பம் சார்ந்த விஷயத்தில் பணம் சார்ந்த விஷயத்தில் அல்லது தொழில் சார்ந்த விஷயத்தில் வேலை சார்ந்த விஷயத்தில் மன உளைச்சலை கொடுத்து கொண்டிருக்கும் அப்போ புதிய விஷயங்கள் இருந்தாலும் ஒரு ஈக்கு வச்சு செய்யணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் அதுவும் குறிப்பாக இந்த கடக ராசி இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இப்போ அதிகமான மன உளைச்சலை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் ஸோ அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் அதாவது தைரியம் வீரியத்தை நீங்கள் பெருக்கிக் கொள்வதும் உங்களுக்கு பிடித்த மாதிரி அன்பையும் பாசத்தையும் மற்றவர்களுக்கு செலுத்துவதன் மூலமாகவும் அல்லது உங்களை பிடித்த கோயில்களுக்கு டெய்லியும் அதாவது ஒவ்வொரு நாளும் நீங்க பாத்தீங்கன்னா அந்த விநாயகரை வழிபட்டு செல்வதும் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய தன்மையில் அமையும் அப்போ இந்த கடகராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மன குழப்பத்திலிருந்து நீங்கள் விடுவிக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு பிடித்த அந்த கோயில் அதாவது விநாயகர்னால் விநாயகர் வழிபட்டு செல்வதும் அல்லது துர்க்கை அம்மன் தான் துர்க்கை அம்மனை வழிபட்டு செல்வதும் அல்லது சிவன் கோயில் இருக்கின்ற அந்த அம்பாலை சென்று வழிபடுவதும் உங்களுடைய மனதிலிருந்து வந்த அத்தனை குறைகளும் விளக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது இந்த கடகராசி அன்பர்களுக்கு